அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியை அடுத்த சின்னம்பேடு பேட்டை கிராமத்தை சேர்ந்தவர் தான் சங்கர். இவருக்கு 30 வயதாகிறது. இன்னும் அவருக்கு திருமணமாகவில்லை. தன்னுடைய தாய் மற்றும் தந்தையுடன் வசித்து வருகிறார். சங்கர் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் லிஃப்ட் மெக்கானிக்காக வேலை செஞ்சுட்டு வராரு. இவர் கடந்த 29ஆம் தேதி காலையில் வீட்டிலிருந்து கிளம்பியிருக்காரு. ஆனால் இரவாகியும் அவர் வீட்டுக்கு வரவே இல்லை. இதனால் அவருடைய பெற்றோர்கள் பல இடங்களில் சங்கரை தேடியும் பார்த்துருக்காங்க. ஆனால் எங்கு தேடியும் அவர் கிடைக்கல. அவருடைய செல்போனும் சுவிட்ச் ஆஃப் என வந்திருக்கிறது. இதற்கு மறுநாள் காலையில் ஏரிக்கரையில் இயற்கை உபாதை கழிக்கச் சென்றவர்கள் சங்கர் தலையில் காயங்களுடன் இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்து உடனடியாக காவல்துறைக்கும் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த ஆரணி காவல்துறையினர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான சீனிவாச பெருமாள் சம்பவ இடத்தில் நேரில் விசாரணை நடத்தினார். தொடர்ந்து மோப்பநாய் மற்றும் தடவியல் வல்லுநர்களும் வரவழைக்கப்பட்டு தடயங்களும் சேகரிக்கப்பட்டது. இதையடுத்து சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருவள்ளூர் அரசு கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து ஆரணி காவல்துறையினரும் வழக்கு பதிவு செய்து 3 தனிப்படைகள் அமைத்து தீவிரமான விசாரணையும் நடத்தினார்கள். மேலும் சங்கருடைய செல்போனை கைப்பற்றி அதை ஆய்வும் செய்தனர். அப்போது சங்கர் ஒரு பெண் ஒருவருடன் நீண்ட நேரமாக அடிக்கடி பேசி வந்ததும் தெரிய வந்தது. அந்த பெண்ணை பிடித்து விசாரித்தால் அனைத்து உண்மைகளையும் தெரிந்துவிடும் என நினைத்த போலீசார் அந்த பெண் குறித்து விசாரணையை துவங்கினார்கள். அப்போதுதான் அந்த பெண் சங்கருடைய ஊரை சேர்ந்த அதே கிராமத்தை சேர்ந்த மஞ்சுளா என்பதும் 31 வயதான மஞ்சுளா என்பதும் தெரிய வந்திருக்கிறது. அந்த பெண்ணான மஞ்சுளாவின் கணவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்புதான் பாம்பு கடித்து இறந்திருக்கிறார். அதன் பிறகு மஞ்சுளாவுக்கும் சங்கருக்கும் பழக்கம் ஏற்பட்டும் இருக்கிறது. இந்த பழக்கமானது நாடவில் தகாத உறவாக மாறியும் இருக்கிறது. இரண்டு பேரும் செல்போனில் மணிக்கணக்கில் பேசி வந்திருக்கிறார்கள். தங்களுடைய உடல் தேவைகளையும் பூர்த்தி செய்து வந்திருக்கிறார்கள். கணவனை இழந்த தன்னுடைய அத்தையான மஞ்சுளா அடிக்கடி யாருடனோ நீண்ட நேரமாக பேசுவதை அவருடைய தம்பி மகனான தயாளன் பார்த்தும் இருக்கிறார். இதனால் தன்னுடைய அத்தையுடைய நடவடிக்கையை அவர் ரகசியமாக கண்காணித்தும் இருக்கிறார். அப்போதுதான் தன்னுடைய அத்தையான மஞ்சுளாவிற்கும் அதே ஊரை சேர்ந்த சங்கருக்கும் தவறான உறவு என்பதும் இருப்பதும் அவர்கள் இருவரும் அடிக்கடி சந்தித்துக் கொள்வதையும் அறிந்திருக்கிறார். இதை அறிந்த அவருடைய தம்பி மகனான தயாளன் தன்னுடைய அத்தையான மஞ்சுளாவை கண்டித்தும் இருக்கிறார். இது போன்ற உறவில் ஈடுபடக்கூடாது, அதையும் மீறி ஈடுபட்டால் நான் என்ன செய்வேன் என்று எனக்கே தெரியாது என தன்னுடைய அத்தையான மஞ்சுளாவை மிரட்டியிருக்கிறார். இதனால் பயந்து போன மஞ்சுளா அதன் பிறகு சங்கருடனான தொடர்பையும் நிறுத்தியிருக்கிறார். ஆனால் சங்கரால் மஞ்சுளா இல்லாமல் இருக்க முடியவில்லை. அவர் தொடர்ந்து மஞ்சுளாவுக்கு ஃபோன் செய்து பேசவும் முயற்சி செய்திருக்கிறார். அதன் பிறகு மஞ்சுளாவும் திரும்பவும் சங்கருடன் பேசி வந்திருக்கிறார். அப்போது மீண்டும் தயாளன் அவரை கண்டித்தும் இருக்கிறார். நான் என்னதான் பேசக்கூடாது நினைத்தாலும் கூட தயாளன் எனக்கு மீண்டும் மீண்டும் போன் செய்கிறான் என தன் தம்பி மகனிடம் தெரிவித்தும் இருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த அவருடைய தம்பி மகனான தயாளன் கடந்த 29ஆம் தேதி சங்கரை நேரில் பார்த்து எச்சரித்திருக்கிறார்.
அப்போது இருவருக்கும் இடையேயான வாக்குவாதம் முற்றி கைகலப்பாக மாறியிருக்கிறது. அப்போது கீழே கிடந்த ஒரு இரும்பு ராடை எடுத்து சங்கரை தயாளன் கொடூரமாக அடித்து கொலை செய்தும் இருக்கிறார். அதன் பிறகு எதுவும் தெரியாதது போல அங்கிருந்து சென்றிருக்கிறார். ஆனால் போலீசார் நடத்திய துரிதமான விசாரணையில் முதலில் மஞ்சுளாவை பிடித்து விசாரணை செய்து அதன் பிறகு இந்த கொலைக்கு காரணமான அவருடைய தம்பி மகனான தயாளனையும் அதிரடியாக கைது செய்தனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.